கிருஷ்ணகிரி அருகே ஆக்ஸ்போர்ட் பப்ளிக் பள்ளியில் மழலையர் பட்டமளிப்பு விழாவில் யு.கே.ஜி. முடித்த முதல் வகுப்புக்கு அடியெடுத்து வைக்கும் பள்ளி குழந்தைகளுக்கு பட்டங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜெகதேவி அருகே உள்ள செந்தாரப்பள்ளியில் அமைந்துள்ள ஆக்ஸ்போர்ட் பப்ளிக் பள்ளியில் பட்டமளிப்பு விழா மற்றும் அவார்டு வழங்கும் விழா நடைபெற்றது. அன்னை கண்ணம்மாள் தர்மராசன் கல்வி அறக்கட்டளை சார்பில் நடத்தப்பட்ட இந்த விழாவிற்கு பள்ளியின் நிறுவனர் திரு மகேந்திரன் தலைமை தாங்கினார். பள்ளியின் இயக்குனர் திருமதி கவிதா ராணி மகேந்திரன், பள்ளியின் முதல்வர் அருட் சகோதரி ஜெசிந்தா முத்தையா மற்றும் பள்ளி நிர்வாகிகளான முனிகிருஷ்ணன், சேகர், ஜாக்ப Jacob George, karate master Mariappan மற்றும் வெங்கடசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக அதியமான் கல்வி குழுமத்தின் நிறுவனர் சீனி திருமால் முருகன் கலந்து கொண்டு விழாவினை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து இப்பள்ளியில் யூகேஜி வகுப்பு முடித்துவிட்டு முதல் வகுப்பில் சேர உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு பட்டங்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பெரும்பாலும் கல்லூரி படிப்பை முடித்தவர்களுக்கு மட்டுமே பட்டங்கள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் யூகேஜி வகுப்பு முடித்துவிட்டு முதல் வகுப்பில் சேர உள்ள குழந்தைகளுக்கு பட்டங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டதாகவும் கல்வியின் சிறப்பு பற்றி தெரிவித்தார். மேலும் இதனைத் தொடர்ந்து பள்ளியில் கடந்த கல்வியாண்டில் நடைபெற்ற விளையாட்டு, நடனம், அறிவியல் கண்காட்சி, மாறுவேட போட்டி, வினாடி வினா, உடை அலங்காரம் போட்டி, பேச்சு போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கும் அவார்டு மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் பள்ளி குழந்தைகளுக்கு இடையே படிப்பின் ஆர்வத்தினை ஊக்குவிக்கும் விதமாக இந்த பட்டமளிப்பு விழா நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த பள்ளிகள் தாய் அல்லது தந்தையை இழந்த குழந்தைகளுக்கு சிறப்பு கட்டண சலுகையில் கல்வி கற்பிக்கப்பட்டு வருவதாக பள்ளியின் நிறுவனர் மகேந்திரன் குறிப்பிட்டார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். குழந்தைகளுக்கான பட்டமளிப்பு விழாவில் குழந்தைகளின் பெற்றோர் மற்றும் கிராம மக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு குழந்தையுமே குழந்தைக்கு
Discipline first place.
அனைவருக்கும் வணக்கம். செந்தாரப்பள்ளி ஆக்ஸ்போர்ட் பப்ளிக் பப்ளிக் பள்ளியானது கண்ணம்மாள் தர்மராசன் அறக்கட்டளையின் சார்பில் நடத்தப்படுகின்ற பள்ளி. கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக ஏழை எளிய மாணவர்களை இந்த பள்ளி உள்ளடக்கி பல்வேறு சாதனைகளை படைத்த மாணவர்களை உருவாக்குவதில் முன்னணி பள்ளியாக இந்த பள்ளி திகழ்கிறது. எனது தந்தையார் தர்மராசன் அவர்களின் நினைவாக கடந்த சில ஆண்டுகளாக சிங்கிள் பேரண்ட் குழந்தைகளுக்கு என்னால் எங்கள் ப- நிறுவனத்திலான சிறிய அளவிலான கல்வி கட்டண சலுகையுடன் இன்றைக்கு பல்வேறு மாணவர்களை உருவாக்கி தந்திருக்கிறது. இன்றைக்கு அற்புதமான ஒரு நாளாக எல்கேஜி முடித்து யூகேஜி முடித்து முதல் வகுப்பு செல்லுகின்ற மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி வழங்கி மகிழ்வித்திருக்கின்றோம். கடந்த ஆண்டுகளில் எத்தகைய போட்டிகளில் வென்றார்களோ அந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களின் தகுதிக்கேற்றார் போல மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் கேடயங்களும் வழங்கி சிறப்பித்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனமான தர்மபுரியின் கிருஷ்ணகிரி அடையாளமாக திகழ்கின்ற அதியமான் கல்வி நிறுவனங்களினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா தீர சீனி திருமால் முருகன் அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கியது உள்ளபடியே மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்த பள்ளியின் முதல்வர் ஜெசிந்தா முத்தையா உள்ளிட்ட பள்ளியினுடைய இயக்குனர் கவிதா ராணி உள்ளிட்ட மற்ற ஆசிரியர் பெருமக்களும் மற்ற இதர பணியாளர்கள் அனைவருக்கும் பெற்றோர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம்.